அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த சிரிப்புக்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து எல்லா மேடைகள்லையும் பார்த்திங்கன்னா thevar சமுதாயத்திற்கும் அந்த குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கும் ஒரு எப்படியாவது ஒரு மோதலை உண்டாக்கிடணும் அப்படின்னு எங்கெல்லாம் பிரச்சனை நடக்கிற இடத்தெல்லாம் போய் அதை ஊதி ஊதி பார்க்காப்புல, எங்கேயாவது ஒரு புகை மட்டும் வருதானா ஒரு தீ பிடிக்க மாட்டேக்க அப்படிங்கிற மாதிரி ஊதி ஊதி பார்த்துட்டு இருக்காப்புல, எப்படியாவது பிரச்சனையை வந்து பெருசாக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் திருநெல்வேலியில் அவருடைய மகன் பார்த்திங்கன்னா சமுதாயத்தை குறிப்பிட்ட thevar சமுதாயத்தை குறிப்பிட்டே பேசினார். அவர் வாய்க்கு வந்து அதெல்லாம் பேசிட்டு போனார். எப்படியாவது இங்கே திருநெல்வேலியில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு பார்த்தாரு. ஆனால் அங்கே எதுவுமே நடக்கலை. எங்கேயும் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கிறதா பத்திரிகையாளரை சந்தித்து பேசும்போது thevar சமுதாயத்தை குறிப்பிட்டே வந்து ரவுடிகள் அப்படி இப்படின்னு தொடர்ந்து வன்மத்தை கக்கிட்டு வராரு. இதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வராதா, ஒரு சமுதாய மோதல் வந்துடாதா அப்படின்னு அவர் நினைக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஆப்பநாடு மறவர் சங்கத்தையும் குறிப்பிட்டு பேசினார், நேதாஜி இளைஞர் சங்கத்தையும் குறிப்பிட்டு பேசினார், இசக்கிராஜா thevar அவர்களையும் மறைமுகமாக குறிப்பிட்டு பேசினார். இப்படி எல்லாத்தையும் பேசி பார்த்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்கலை. ஏதாவது பிரச்சனை நடந்துராதா, அதன் மூலமாக நம்ம வந்து அரசியலில் முக்கியமான ஆளாக மாறிட முடியாதா தென் மாவட்ட அரசியலில் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. ஆனால் அது எப்படின்னா இருக்குன்னா, இந்த வடிவேலு ஒரு படத்தில் பண்ணுவார்ல காமெடி, டேய் சண்டைக்கு வாங்கடா அப்படின்ட்டு இந்த கவுண்டமணி கூட ஒரு படத்தில், ஒரு கார்த்திக் அவர்கள் படத்தில் எப்படியாவது இந்த கல்யாண வீட்டில் பிரச்சனை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டில் செங்கல் அப்படின்னு சொல்லிட்டு செங்கலை தூக்கி வைப்பாப்புல. வச்சுட்டு எப்படிடா சாப்பாட்டில் செங்கல் எப்படி வந்துச்சு, இப்படி நான் சோற்றுல அப்படி பிசையும் போது இந்த செங்கல் மாட்டுச்சு, இவ்வளோ பெரிய செங்கல் எப்படி சோற்றுல வரும் அப்படின்னா, இல்லைடா யாராவது சண்டைக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்புறம் அந்த கல்யாண வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து கவுண்டமணியை பார்த்து சிரிப்பாங்க. அதே ஒரு நிலைமையில தான் இருக்கு. ஏதாவது எப்படியாவது ஒரு சண்டையை இழுத்துற முடியாதா, சண்டைக்கு வாங்கடா சண்டைக்கு வாங்கடான்னு கூப்பிட்டுட்டு இருக்காப்புல. ஆனால் யாரும் போகிற மாதிரி தெரியல. அவர்களுடைய குழு, அவர் ஒரு குழுவெலாம் வச்சுருக்காப்புல, அவர்களும் சேர்ந்து யூடியூப்பில் வீடியோ போட்டு வராங்க. அவர்களும் தேவரின இளைஞர்கள் பற்றி ரொம்ப அறிவுரை சொல்கிற மாதிரி பயங்கரமாக பேசிக்கிட்டு thevar சமுதாயத்தை பார்த்திங்கன்னா ஜாதி வெறியர்கள், ஜாதிய ரவுடிகள் அப்படி, அப்போ இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது இந்த ஊருக்கு அப்படின்னு நினச்சிட்டு எப்படியாவது ஜாதியை குறிப்பிட்டு பேசினா அந்த இளைஞர்களுக்கும் அந்த மக்களுக்கும் ஏதாவது ஒரு மோதல் வந்துடாதா, ஒரு கோபம் வந்துடாதா, அதன் மூலமாக நம்ம அரசியல் சாதிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் ஒரு காலம். ஜாதி மோதலை தூண்டி ஜாதி மோதலை உருவாக்கி வந்து தென் மாவட்டத்தில் அரசியல் ஆளுமைகளாக வளர்ந்ததெல்லாம் அது ஒரு காலம். அது பழைய காலத்து அரசியல், பழைய ட்ரெண்டு அது. இப்போல்லாம் அது யாரும் கிடையாது. இப்போ எல்லா சமுதாயமும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா வந்து thevar சமுதாய இளைஞர்கள் வந்து உங்கள் மேலே கோவம்லாம் பட மாட்டாங்க. What bro, Y bro, ஏன் ப்ரோ இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த நிலைமையில இன்றைக்கி thevar சமுதாய இளைஞர்கள் படித்து அவர்கள் அவர்கள் வேலையை பார்க்க போயிட்டாங்க. நீங்கள் அவர்களை போய் சண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வன்மத்தெல்லாம் விதைச்செல்லாம் இங்கே ஒன்றும் வேலைக்கு நான் ஆகாது.
எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அங்கே போய்கிட்டு போயிட்டு thevar சமுதாயத்துக்கும் குறிப்பிட்ட சமுதாயத்துக்கும் எங்கேயாவது மோதல் இருந்துச்சுன்னா அந்தந்த ஊர்களுக்கெல்லாம் போய் பேசி பேசி பார்க்குறீங்க. எப்படியா அந்த ஊரில் ஒரு பிரச்சனையை உருவாக்கலாமா, உருவாக்கிட முடியாதா அப்படின்னு. இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? எலெக்ஷன் டைமில் வந்துக்கிட்டு ஜாதியை மோதலை தூண்டலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்குறீங்க, சிந்திச்சு பார்க்குறீங்க. உங்களுக்கு இப்போ உள்ள அரசியல் என்ன, இப்போ உள்ள ட்ரெண்டு என்னன்னே உங்களுக்கு தெரியல. உங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், ஒரு நல்ல உங்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், உங்களுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். உங்கள் சமுதாய மக்களுக்கு போய் ஏதாவது நல்லது பண்ணுங்க, ஓகேவா? இப்போ உங்கள் சமுதாயத்தில் எத்தனையோ பேர் டாக்டர் ஆகாமல் இன்ஜினியர் ஆகாமல் படிக்கிறது கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள படிக்க வைங்க, அவங்கள ஒருத்தர் டாக்டர் ஆக்குங்க, இன்ஜினியர் ஆக்குங்க. இப்போ வரக்கூடிய தேர்தலில் எலெக்ஷன் வருது, உங்கள் சமுதாயத்துலேயும் அவங்க கட்சியில் யாராவது இருப்பாங்க, கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எலெக்ஷனில் அவங்கள ஒரு எம்எல்ஏவாவோ எம்பியாவோ ஆக்குங்க. ஏன் உங்கள் மகனும் உங்கள் குடும்பத்தையும் சேர்ந்தவர்கள் தான் ஆகணுமா? உங்கள் கட்சியில் கடைநிலையில் இருப்பாங்கள்ல யாராவது, அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்புகளை கொடுக்க முடியுமா? அவர்களுக்கு ஒரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு எம்எல்ஏ எம்பிக்குள்ள வாய்ப்புகள்லாம் தேர்தலில் வருதுல்ல, அதில் ஒரு வாய்ப்பை, எலெக்ஷனில் வரக்கூடிய வாய்ப்பை அவர்களை உங்கள் குடும்பத்தை சாராத உங்கள் சமுதாயத்தில் யாராவது கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்களா, அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஒரு வாய்ப்பை கொடுத்து உருவாக்க. அப்போந்தான் உங்களை வந்து எல்லோரும் பாராட்டுவாங்க. இப்படி சமுதாய மோதலை உண்டாக்குனா யாராவது பாராட்டுவாங்களா? யாரும் பாராட்ட மாட்டாங்க. ஏன்னா இப்போ இரண்டு சமுதாய மக்களுமே இளைஞர்களுமே விழிப்புணர்வோடு இருக்காங்க. யாருக்கும் யார் மேலே ஒரு கோபமும் கிடையாது, தாபமும் கிடையாது. அவர்களுக்கு நல்லாவே தெரியுங்க நடக்கிற அரசியல் என்ன, இரண்டு சமுதாயத்துக்கும் நடக்கக்கூடிய அரசியல் என்ன. காங்கிரஸ் ஃபார்வர்ட் பிளாக் காலத்திலிருந்தே ஒரு அரசியல் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை வச்சு நிறைய பேர் அன்னைக்கு வந்து குளிர் காஞ்சாங்க. இன்றைக்கும் அந்த அரசியல் தூக்கிக்கிட்டே வாரீங்களே. இன்றைக்கி இந்த சமுதாயத்துக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் கிடையாது, நீங்கள் பேசுனா பேசிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் விட்டுட்டு தான் இந்த தேவ சமுதாய தலைவர்களும் இருக்காங்க, இளைஞர்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் பண்ணுற பழைய காலத்தில் அந்த ஸ்டெண்டை எடுத்துகிட்டு வந்து இப்போ போட்டிங்கன்னா, இப்போ சொல்லுவாங்களே சிலம்பாட்டத்தை வந்து இன்றைக்கி ஆடிட்டு இருந்தால் அது பழைய காலத்து சண்டை, அந்த சண்டையெல்லாம் இப்போ யாரும் போட முடியாது, ஓகேவா? ஸோ ஒரு சில பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் அவர்களுக்கு முட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் உங்களை ஒரு ஜாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காப்புல. பேசுனா ஏதாவது வந்து கிடைக்குமா, அதனால் ஏதாவது ஜாதி முதல் உண்டாக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.